வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பல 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 மள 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 மளன்னு. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, துன்சா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
ஐயா வணக்கம்.
வாயா தரகர, என் ரெண்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் இன்னைக்கு தான் வந்திருக்கிற.
மாப்பிள்ளை என்ன கோயம்பேடு மார்க்கெட்லயே போய் வாங்க முடியும்? ஒரு 4 இடம் போய் தேடி பார்க்க வேண்டாமா?
ஆஹா, அப்படி என்ன தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்க? எங்க காட்டு?
சூப்பர் மாப்பிள்ளை, ஊரு மன்னார்குடி.
மன்னார்குடியா? அது சரி வராது. நிரந்தரமா சம்பாதிக்கிற மாப்பிள்ளை யாராவது இருக்காங்களா?
இருக்காரு.
யாரு?
மெட்ராஸ்லயே நம்பர் 1 பணக்காரரு அவர்தான்.
என்ன பண்றாரு?
அவருக்கு 40 தண்ணி லாரி ஓடுது.
40 தண்ணி லாரியா? அப்ப என் பொண்ணுக்கு வாழ்க்கையில தண்ணி பிரச்சனை இருக்கான்னு சொல்லுங்க.
இருக்காது,
கண்டிப்பா இருக்காது. எங்களுக்கு தெரிஞ்ச 2 மாப்பிள்ளைங்க இருக்காங்க, போர்வெல் பிசினஸ் பண்றாங்க. அவங்களுக்கு கட்டி கொடுங்க. போர்வெல் போட்டு நல்லா வாட்டர் சப்ளை பண்ணுவாங்க. ம்,
ஐயா அந்த அட்ரஸ் எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன்.
என்னயா திமுறா ஏந்திரியா, அட்ரஸ் எல்லாம் போடு, ஓடியா.
சரி சரி.
போடாங்க.
என்ன பெரியவர, பொண்ணுங்களுக்கு வெளியில மாப்பிள்ளை பாக்குறியா? நாசமாயிடுவ, ஜாக்கிரதை.
அஜித் குமார் மாதிரி நானும் பங்காளி விஜய் மாதிரி இருக்கிறப்பல எங்களெல்லாம் விட்டுட்டு லோக்கல்லையா மாப்பிள்ள பாக்குற.
ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் கேவலப்படுத்துறீங்க? உங்க மூஞ்சியை பார்த்தா சூனியம் வைக்கிற மாதிரி இருக்குது. உங்க ரெண்டு பேத்துக்கு ஏன் பொண்ணுங்க கேக்குதோ?
மாமா, நாங்க சின்ன வயசா இருக்கும்போது
ஆமாடா, ஜட்டி போடாத இருப்பீங்க, அதுக்கு என்ன இப்போ?
அதே தான் பங்காளி இப்பவும் மெயின்டைன் பண்ணிருக்காப்பல.
டேய், அதெல்லாம் உங்ககிட்ட கேட்டா நடந்தாலும் சும்மாடுறா. மாமா, எங்க அம்மா எங்க அப்பாவை போட்டு தள்ளி ஜெயிலுக்கு போகும்போது என்ன சொன்னீங்க?
எப்படி ஆயில் தண்டனை கிடைக்குன்னு சொன்னேன்.
அது இல்லை மாமா, உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் எங்க ரெண்டு பேருக்கு கட்டி வைக்கிறதா சொன்னீங்களே, இப்போ மட்டும் ஏன் வேற ரூட்ல போறீங்க?
ம்,
டேய், என் பொண்ணை கட்ட உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
யா, நாங்க ஆம்பளைங்கய்யா, அந்த தகுதி போறாதா?
சிங்கண்டா.
ஆ,
டேய், ஆம்பளைன்னு சொன்னா மட்டும் போதாது, 100 ரூபா சம்பாதிக்கவா தெரிஞ்சிருக்கணும்.
வேற என்ன செய்ய சொல்ற? பாத்தியா பங்காளி, அல்ப ஒரு 100 ரூபாய் நம்மளால சம்பாதிக்க முடியாதான். கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கிறான்.
டேய் கம்னிர்ரா.
ம்
யோ, 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னு யாரை பார்த்து கேட்குற? அப்படிங்கிறதுக்குள்ள சம்பாதிப்போயா?
ஒன்னும் அவசரம் இல்லை, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் டைம் தரேன். அதுக்குள்ள ஆளுக்கு 100 ரூபா சம்பாரிச்சிட்டு வரணும்.
மாமா, சைலண்டா கோமால படுத்து தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி ஏப்பிட்டீங்க.
ஆமா, அது சும்மா விடாது. காந்தி படம் போட்ட 100 ரூபாயோட வரோம்.
மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்குள்ள 100 ரூபாயோட வாங்க.
யாரை பார்த்து கேட்குறான்?
நம்மள பார்த்தா.
டேய், நம்மளால முடியாதாடா?
இங்க வாங்க.
என்ன?
எங்க அப்பா கிட்ட ஆளுக்கு 100 ரூபாய் சம்பாதிச்சு வந்து எங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா சவால் விட்டீங்களே, இப்ப என்ன பண்ண போறீங்க?
இது என்ன பெரிய விஷயம்? நேரா ஆஸ்பத்திரிக்கு போய் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டா ஆளுக்கு 5 கிலோ அரிசியும் 100 ரூபா பணமும் வாங்கிட்டு வந்துட போறோம்.
அதுக்கு பேசாம கூஜா தூக்கிட்டு சின்ன சாமியாரோட போக வேண்டியதானே?
சாமியாருங்க என்னென்ன வச்சிருப்பாங்கன்னு இந்த பொம்பளைங்க மட்டும் தான் தெரியும்.
ஐயோ, இந்தாங்க ஆளுக்கு 100 ரூபாய். நீங்களா சம்பாதிச்சதா சொல்லி மேல இருக்க அப்பா கிட்ட கொடுத்து எங்களை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிற வழிய பாருங்க.
ச்சே, இது ஒரு பெரிய அவமானம். இன்னொரு 100 ரூபாய் இருந்தா கூட.
எதுக்கு?
ஒரு கட்டிங்க விட்டு தெம்பா வரும்.
ஐயோ, பேசாம மேல போங்க.
வாடா, கட்டிங் விடுறான் கம்யூனிட்டி.
இதுங்களுக்கு போய் 100 ரூபாய் கொடுத்தோமே.
யோ பெரியவரே, 6 மணிக்குள்ள 100 ரூபாய் சம்பாதிக்கணும். நீ 5 நிமிஷத்துல சம்பாதிச்சுட்டு வந்தா.
ஏய், அதுக்குள்ளே எப்படி சம்பாரிச்சிட்டு வந்தீங்க?
டேய், அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
இந்தாயா.
இந்தாயா அப்படியா?
எதுக்கே நோட்டை மோந்து பாக்குற?
ஏண்டா என் வீட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்டே கொடுத்து ஏமாத்துறீங்களா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
டேய், நானே மண்ணெண்ணெய் வியாபாரி, என் வீட்டு நோட்ல மண்ணெண்ணெய் வாசனை தான் வரும், அதான் கண்டுபிடிச்சிட்டேன்.
உன் மூஞ்சில மண்ணெண்ணெய் போட்டு கொளுத்த.
இவனடா சரியான மோப்ப நாயா இருப்பான் போல் இருக்கு.
பங்காளி, அடுத்த வாட்டி ரூபா நோட்டு வாங்கி நேரா ட்ரை கிளீனுக்கு போட்டு அதுக்கப்புறம் இந்த புறம்போக்கு கிட்ட வந்து கொடுப்போம்.
ஆகாக காகா, உனக்கு உடம்பு பூரா முள்ளடா. வா.
ஏய் நில்லுங்க, ஞாபகம் இருக்குல்ல, உங்களுக்கு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் கெடு.
என்னடா இவன் கெடுகிடுன்றான், பெரிய தீவிரவாதியா இருப்பான் போல இருக்குது. போல்டு.
மொழியை பார்த்தாலே அப்படித்தான் இருக்குது. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
வாங்க, சைக்கிள் வாடகைக்கு வேணுமா?
ஆ ஆ,
வேலை வேணும்ண்ணே.
தூ, வரவன் போகிறவனுக்கெல்லாம் வேலை கொடுக்குறதுக்கு இது என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சா? டேய், இது சைக்கிள் கடைடா, இங்கே எனக்கே வேலை இல்லை.
உங்களுக்கும் வேலை இல்லையா? வாங்க, 3 பேரும் சேர்ந்து ஒரு நல்ல வேலையா தேடுவோம்.
டேய் கம்முன்னுடா. அண்ணே, பெரிய மனசு பண்ணி ஒரு 100 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு வேலை கொடுங்கண்ணே.
ஹே, சம்பளத்தை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து வேலை கேட்குறீங்களா? ரொம்ப நல்லா இருக்குடா. இங்கே நான் தான் ஓனர், நான் தான் சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவேன். நான் உங்களுக்கு இங்கே வேலை தரேன், 100 ரூபா சம்பளம். What's your qualification?
யோ சொட்ட, ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனில வேலை கொடுக்குற மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் கேக்குறீங்க.
யோ, ஓனர்னு இப்படி தான் ஏடா கூடமா கேள்வி கேட்பாங்க.
அவன் தண்ணி தெளிச்சிட்டானேன்னு வருத்தப்படாதீங்க. நாலே நாலு ஓட்டர் சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களையே ஓனர்னாக்க சைக்கிள் தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிறாரு, அவர் என்னன்னு கூப்பிடுறது?
அவரை எம்டின்னு கூப்பிடணும், என்ன ஓனர்னு கூப்பிடணும்.
ஓனர் சார், ஓனர் சார், எப்படின்னா வேலை கொடுங்க, எங்க வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு.
என் கையில் வாழ்க்கை எங்கப்பா இருக்கு? வால் டியூப் தான் இருக்கு.
பயங்கர நக்குலு.
போங்கண்ணே, கவுண்டமணி மாதிரி ஜோக் அடிக்கிறீங்க.
என்னடா லுங்கி தூக்குறான்?
கவுண்டமணி மாதிரி ஜோக் அடிக்கிறேனே, கொஞ்சம் திரும்பி நில்லுங்க.
ஓனரு அவங்க சொல்ற பேச்செல்லாம் கேக்குறோமான்னு டெஸ்ட் பண்றாரு. திரும்பி நில்லு.
ம்
ஏண்டா உனக்கு ஒழுங்கா நிக்க கூட தெரியாதா?
ம்
அடங்க, யார் அது?
இப்ப நீ மட்டும் என்ன ஏன்னா எட்டி ஒதுக்கிறீங்க?
கவுண்டமணி senthil இப்படி தான் உதைப்பார்.
நல்ல வேலைடா, கவுண்டமணின்னதுனால உதச்சதோட விட்டாரு. கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லியிருந்தா துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளியிருப்பாரு.
ஐயா, நீங்க எங்களை அடிங்க ஒதிங்க, ஆனா வேலை மட்டும் இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்க தான் எங்களுக்கு பெரிய அண்ணா மாதிரி.
இவரு பெரிய அண்ணாவா?
அப்போ சரி. ஆமாம், உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
அதான் நான் வீலுக்கு நல்லா பெண்ட் எடுப்பேங்க.
ராமர் வில்லுக்கே இவர் தான் பெண்ட் எடுத்திருக்காருன்னா பாத்துக்கங்களேன்.
அப்போ நீ
நான் சொல்யூஷன் இல்லாமலேயே நாக்கில் தடவி பஞ்சர் ஓட்டிடுவேன்.
இப்படியா? ஆமாம், இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்த?
கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸில்.
ஆமா, அங்க ஸ்டாம்ப் கவுண்டருக்கு பக்கத்துலயே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நிப்பான்.
அங்கே போய் ஏன் தொங்கப்பட்ட நாக்க?
அங்கே பசை தீர்ந்து போச்சுன்னா என் நாக்கில் தான் தடவி ஸ்டாம்ப் எல்லாம் ஒட்டுவாங்க. இந்த மாதிரி தடவி தடவி என் நாக்குலையும் பசை தீர்ந்து போச்சா நான் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா சமாச்சாரம்?
அதுதான்.
Go attend your duties.
என்னடா தும்பி கம்பி எடுத்தும் போது
பைப்பு தூக்கின்னு போக முடியாதுல்ல, அதனால தான். ஓனரே, இந்த டயரை எந்த சைக்கிளில் மாட்டுறது?
டே டே, இந்த டயர் சைக்கிளுக்கு இல்லைடா, நான் உட்காரத்துக்கு. Go attend your work.
வாடா வாடா கத்துறாரு.
டியூப் மாதிரி இருந்துன்னு டயரில் உட்காரான் பாரு, நேரண்டா.
ம் ஒரே சைக்கிள் ஏன்டா ரெண்டு பேர் தொடக்கிறீங்க?
அது
நீங்க தானே ரெண்டு பேரையும் சைக்கிள் தொடக்க சொன்னீங்க.
நீ போய் பஞ்சர் ஓட்டுறா.
சரி,
டேடே, எங்கடா ரெண்டு பேரும் ஒன்றா போறீங்க?
நீங்க தானே பஞ்சர் ஓட்ட சொன்னீங்க.
போய் சைக்கிள் தொடற.
ஆ
டே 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 டே, புறம்போக்கு நீ எங்கடா போற?
என்னண்ணா நீங்க தானே சைக்கிள் தொடக்க சொன்னீங்க?
விட்டேனா, நீ உட்காந்து பஞ்சர் ஓட்டுற, உட்கார்றா. டே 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 டேய், நீ போய் சைக்கிள் தொடற.
சரி.
புரியுற மாதிரி சொல்லுங்க.
என்னடா யோஜனை?
இல்லை, 3 சைக்கிள் இருக்கு, எது அழுக்கான சைக்கிள்னு சொன்னீங்கன்னா தொச்சு விட்டுருவேன்.
ஐயோ ஐயோ, நீ எந்த சைக்கிள் தொடக்கிற அதான்டா இருக்கு, தொடடா.
டேய் தொடையண்டா, பெரியவர் அழுகுறாரு.
ம் பார்த்துடா, சைக்கிளுக்கு வலிக்க போகுது.
சரி.
டேய், வேகமாக அழுத்தி தொடடா. டே டே டே, ஏன்டா நல்லா இருக்கிற டியூபுக்கு பஞ்சர் போடுற?
அண்ணா நீங்க தானே பஞ்சர் ஓட்ட சொன்னீங்க?
அது பஞ்சரான டியூபுக்கு, நல்ல டியூபுக்கு இல்லை.
அப்படியா? அப்ப இதை ஆணையால குத்தி ஓட்டையாக்கிட்டு பஞ்சர் ஓட்டட்டா?
You stand up. டேய் டேய், நீ வாடா வாடா. நான் எப்படி வேலை செய்கிறேன்னு பாருங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ம் ஓகே.
அண்டர்ஸ்டாண்ட்? ம்
என்னண்ணா பூட்டை திறக்க முடியலையா?
ம்
எங்களுக்கு வேணா ஒரு சான்ஸ் கொடுங்களேன், நாங்களே ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
விடுங்கண்ணா, எங்க திறமை என்னன்னு அப்பதானே நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
இந்தா.
அண்ணன் ஸ்லோ மோஷன்லேயே இருக்காரு, என்னன்னு தெரியலையே.
காற்று இறங்கி போச்சு.
ம்
எத்தனை லிவர் இருக்கு?
டேய், எனக்கு லிவரே கிடையாதுடா. இருக்கிற லிவர் வச்சு தான் இந்த கடையை ஓப்பன் பண்ணேன்.
ஐயோ, சைக்கிள் பூட்டுக்கு கேட்டேன், எல்லாத்துக்கும் பதில் வச்சிரு நீ.
ரெண்டே ரெண்டு லிவர் ஃபூனு ஊதுனா திறந்துரும்.
அப்படியே லெஃப்ட்ல விடு.
ஆ ஓனர் திறந்துட்டேன்.
ஓனரே ஓனரே, இதோ பார்.
இந்த பாருங்க திறந்துட்டேன்.
கயா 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 கயா.
திறந்துட்டியா?
ஆ
ஆ
கம்பியை கொடு. உங்கள் ரெண்டு பேருக்கு இங்கே வேலை இல்லை, இப்படியே போயிடுங்க.
ஆ என்னண்ணா இது?
ஆ
நீங்க சொன்னீங்க தானே பூட்டை கரெக்டாக திறந்தேன், அப்புறம் ஏன் வேலை இல்லைன்றீங்க?
அதனால தான் உங்களுக்கு வேலை இல்லை, போயிட்டாங்க.
என்ன ஓனர் சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
டாய், சைக்கிள் பூட்டே திறந்த உங்களால் கல்லாப்பெட்டி பூட்டை திறக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
அது ஒரு நிமிஷம் ஆகும்.
ஆ
அதனால தான் உங்களுக்கு வேலை இல்லை, மரியாதை வெளியில் போங்க.
என்ன அது?
இல்லை அது வந்து அது மொத்தமாக 100 கிராம் தான் இருப்பேன்.
I say you get lost.
இவ்வளோ கற்று கத்துற வந்துடுறா.
இந்தாடா உன் தவறு. நீ என்னடான்னா பெருசுக்கிட்ட 100 ரூபாய் சம்பாதிக்கணும்னு சவால் விட்டு வந்துட்ட. இப்போ பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றது?
நாம என்னடா 100 ரூபாய்க்கு கூட மதிப்பு இல்லாம ஆயிட்டோம்.
ஐயா தர்ம பிரபு,
யார
உங்களை தான் பிரபு.
நான் பிரபு இல்லப்பா, சிவாஜி புள்ளதான் பிரபு.
தர்ம பிரபுன்னு தெரியாதனமா வேற சொல்லி தொலைச்சிட்டேன். எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு 50 ரூபா பிச்சை போடுங்களேன்.
ஏண்டா எடுக்கிறதே பிச்சை, இதுல அர்ஜென்ட் ஆர்டினரி வேறையா?
ஆ
நாங்களே 200 ரூபாய்க்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். கரெக்டா 50 ரூபாய் ஏன் பிச்சை கேட்குற நீ?
அது ஒருத்தருக்கு ஸ்பீடு வட்டிக்கு 1000 ரூபா தரேன்னு ஒத்துக்கிட்டேன். 50 ரூபா குறையுது, அதான் கேட்டேன்.
பாத்தியா, ஸ்பீடா பிச்சை எடுத்து ஸ்பீடு வட்டிக்கு கொடுக்குறான்.
பங்காளி, எனக்கு ஒரு யோசனை.
என்ன
இவங்கிட்டே ஒரு 200 ரூபாய் கைமாத்தா வாங்கி ஸ்லோவா கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
கேளு கேளு கேளு.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு 200 ரூபாய் கைமாத்தா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்க நம்பிலாம் கொடுக்க முடியாது. யாரையா ஜாமீன் போட சொல்றியா?
ஏயா 200 ரூபாய்க்கு என்ன ஐநா சபை தலைவர் ஏயா வந்து ஜாமீன் கையெழுத்து போட சொல்ல முடியும்?
ஏண்டா எடுக்கிறதே பிச்சை, அதுல கொஞ்சோண்டு போட்டா என்னடா எச்ச?
நான் என்ன போடுறது, நீயே போய் பிச்சை.
வேலையே செய்யாம பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லிட்டான். வா போய் பிச்சை எடுக்கலாம்.
ஐயா
ஏய் அங்க போய் எடுக்கலாம் வாடா.
ஐயா பிச்சை போடுங்கய்யா, ஐயா போடுங்கய்யா,
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா, ஐயா
அள்ளி
ஐயா.
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா, ஐயா.
போடுங்கய்யா. 4 பொண்டாட்டி 8 புள்ள சுகமா இருப்பீங்க.
ஐயா ஐயா எனக்கு முடுங்க ஐயா.
ஐயா ஐயா, ஒரு கை இருக்கிறதுனால இந்த வேலையை தவிர வேற எந்த வேலையும் செய்ய முடியல ஐயா.
யோ, யார் யா நீங்க புதுசா இருக்கு எங்க தொகுதியில வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
ஆமா பெரிய எம்பி தொகுதி, இதுல வந்து பிச்சை எடுக்கிறாங்க. வாய் முறா பரதேசி.
டேய், நாங்க எங்க வேணா பிச்சை எடுப்போம், அதை கேட்கறதுக்கு நீ யாரா?
ஏய், நான் தானே இந்த பிச்சைக்கார யூனியனுக்கு கொள்கை பரப்பு செயலாளரு.
ஆமா இவர் பெரிய அமெரிக்க அதிபர், கொள்கையை வந்து உலகம் பூரா பரப்புறாரு. சி பரதேசி, என்னடா உன் கொள்கை?
லைசன்ஸ் இருக்காயா?
டூ வீலர் லைசன்ஸ் தானே, அதெல்லாம் எங்க கிட்ட இருக்கு.
அதெல்லாம் இல்லையா, எங்க யூனியன்ல இருந்து நீங்க லைசன்ஸ் எடுக்கணும்.
என்ன எட்டு போட சொல்லுவீங்களா?
<laughs> கைக்கு கட்டுப்பட சொல்லுவோம்.
அண்ணே கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே, எப்படியாவது பிச்சை எடுத்து காசு சேர்த்து உங்க யூனியன்ல இருந்து லைசன்ஸ் வாங்கிடுறோம்.
டேய், அதெல்லாம் வேணாம், சும்மா இரு. நீங்க ஒரு 200 ரூபாய் கொடுங்க, இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறோம்.
200 ரூபா கொடுக்கறதெல்லாம் எங்க யூனியன்ல ரூல்ஸ் கிடையாது. நீங்க பிச்சை எடுத்து எப்படியாவது லைசன்ஸ் எடுங்க. இப்ப எனக்கு டியூட்டி முடிஞ்சது, அர்ஜென்டா நான் ஏர்போர்ட் போகணும்.
ட்ரெயின்ல பிச்சை எடுக்கிற மாதிரி இப்போ பிளைட்ல எல்லாம் போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் கிடையாதுயா. லண்டன்ல இருந்து என் பொண்ணு வரா, அவளை நான் ரிசீவ் பண்ண போறேன்.
ஏண்ணே லண்டன்ல உங்க பொண்ணு என்ன டாக்டரா இருக்காங்களா,
இல்ல இல்ல
இன்ஜினியரா?
அட்வொகேட்டா, வேற என்னதான் பண்றாங்க சொல்லி தொலையேன்.
இல்ல, பிச்சை எடுக்கிறான்.
சரி, ஃப்ளைட் வந்துடும், நான் கிளம்புறேன்.
பாத்தியாடா, பிச்சை எடுக்கிறதுக்கெல்லாம் லண்டனுக்கு விசா தராங்க. நான் திருடுறதுக்கு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க.
டேய் கம்முன்னு இருடா. நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா நம்மளும் லண்டனுக்கு போய் பிச்சை எடுத்துருக்கலாமே நானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த
ஐயா ஐயா ஐயா, எனக்கும் போடுங்க ஐயா.
இந்த
ரெண்டு கண்ணு கேட்காது, ரெண்டு காது தெரியாது ஐயா.
ஐயா போடுங்க ஐயா. ஐயா ஐயா, வாய் பேச முடியாத ஊமையா, பாருங்க ஐயா.
ஐயா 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 ஐயா.
உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா.
டேய், என்ன வாய் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு உம்மா உம்மான்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா பிச்சைடுறா.
இந்த
ம்,
அங்க பார், ஜெயலட்சுமி உடைய ரிலேஷன்லாம் வராங்க.
யாரா அதே?
போலீஸ் தான்.
டேய், அவங்க மேல இருக்கிற கேஸெல்லாம் அம்பேல் ஆகணும்னு தான் சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. நிச்சயமா நிறைய காசு போடுவாங்க ஐயா.
அவசரப்படாத, சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பிச்சை போடுவாங்க. ஏ பாக்கெட்ல கை விடுறாரு பார்.
டேய், பர்ஸ் எடுக்கிறாரா, நிறைய போடுவாரா.
டேய் மாமூல போடுங்கடா.
அடம்,
போடுறானா?
என்னடா காசு போடுவாங்கன்னு பார்த்தா காசை புடுங்குறாங்க.
ஆ போட. என்னடா பாக்குற? காசை போறா.
ஐயா, வழக்கமா நீங்க பிளாட்ஃபார்ம் கடையில தானே காசை புடுங்குவீங்க, ஏன் எங்கள்கிட்ட வந்து கேக்குறீங்க?
ஏய் போறானா?
பிச்சைக்காரங்களுக்கும் போட்டியா வந்துட்டீங்களா நீங்க?
ஏய் என்னடா ஓவரா பேசுற? டிராபிக் ஜாம் பண்ணி பிச்சை எடுக்கிறேன்னு உள்ள தூக்கி போட்டுருவேன். போடுறா காசை
ஐயா எதுவா இருந்தாலும் சத்தியம் பேசணும்.
இந்தாங்க
இந்தாங்க,
போட.
போங்க.
தட்டை விட்டு போனானு.
டேய், இவனுங்க ரெண்டு பேரும் டூப்ளிகேட் போலீஸ்ரா.
அது எனக்கு முன்னாடியே தெரியுமே. அவங்க பிச்சை எடுக்கும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி கண்டுபிடிச்ச?
அவங்க போட்டிருந்தாங்களே போலீஸ் ட்ரெஸ், அது போலீஸ் ட்ரெஸ் கிடையாது, வெறும் செக்யூரிட்டி ட்ரெஸ். அதனால நைஸா செல்லாத காசா போட்ட.
நீயாவது காசு போட்ட, நான் அவன் கர்ச்சிப்புல இருந்து காசை எடுத்துட்டேன். வேற எவனாவது வர்றதுக்குள்ள வா, எஸ்கேப் ஆயிடலாம்.
ஓகே, என்ன பரம்பரை பிச்சைக்கார மாதிரி நடந்துக்கிறான். சொல்லு.
கோயில் வாசல் உட்காந்து பிச்சை எடுத்து காசு சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சுரா.
அவன் ரூபா நோட்டை வச்சு சில்லறைக்காக அழிவான்.
ம்,
நம்ம நிலைமை பத்தியா, சில்லறையை வச்சுன்னு ரூபா நோட்டுக்காக அழிஞ்சிருக்கோம்.
200 ரூபாய் கரெக்டாக இருக்குது.
உன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. காட்டு. 50, 100, 150, 200 கரெக்டா இருக்கு. இந்தா வச்சுக்கோ. ஏன்பா டைம் என்ன?
என்ன வாத்தியாரே கையில் வாட்ச் கட்டின்னு டைம் கேட்குற?
டைம் பார்க்க தெரிஞ்சா உங்ககிட்ட எதுக்குடா கேட்க போறேன் பரதேசி. சரி, இந்த வாட்சை பார்த்து சொல்லு, டைம் என்ன?
என்ன கோல்டு வாட்சா? மணி 5:30.
இன்னும் அரை மணி நேரம் இருக்குப்பா.
ம், 6ஆகிறதுக்கு.
நேத்துக்க?
ஆ
ஓஹோ, 6 மணிக்கு சினிமாவுக்கு போகலான்னு ஐடியா பண்ணிட்டீங்களா?
ஆ
கஷ்டப்பட்டு 200 ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம். இதை கொண்டு போய் எங்கள் மாமாட்ட கொடுத்து அவரோட ரெண்டு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்.
இதெல்லாம் போய் அவன்கிட்ட எதுக்குயா சொல்ற? அவனே ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கான். வா.
என்னையா பிச்சைக்காரன்ற? சார் வா சார். என்ன சார் போயினாகிற நீ பாட்டுன்னு எப்பா சில்லறையை விட்டு போற?
என்னப்பா பங்காளி, மாமா நம்மள 100 ரூபாய் தானே சம்பாதிக்க சொன்னாரு.
ம், ஆமா,
கீழே பார்த்தியா ரூபா இருக்கு. இதையும் எடுத்துட்டு போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு அவர்கிட்ட கொடுத்து பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுவோம்.
நல்ல ஐடியா.
ஆ,
பொறுக்கு. ஆளுக்கு பாதி எடுத்துப்போம்.
எடு காசு கூட விடக்கூடாது.
பொறுக்கு, நல்ல பொறுக்கு. டேய், முதல்ல நல்லா தொடி, மாமனார் மோப்பம் பிடிச்சிட போறான்.
ரொம்ப thanks.
ஐயா,
என்னடா ஆளை காணோம்?
அவரு வள்ளல் காமிச்சு விட்டு போயிட்டாரு. நீ வா.
ஆகா ஆகா காகா.
பொறுக்குனதுக்கு இப்படி சம்பாரிச்சிருந்தா.
ஜோதிகா, ஜோதிகா,
சிம்ரன் சிம்ரன்.
வாங்க. என்ன 100 ரூபாய் சம்பாதிச்சிட்டீங்களா?
<laughs> எங்களை பார்த்து உங்க அப்பன் டபரா தலையை என்ன கேட்டான்? 100 ரூபாய் காசு சம்பாதிக்க துப்பு இல்லாதவங்கன்னு கேட்டான்ல, கூப்பிட அந்த பிள்ளைகாட.
ஏன் உங்களுக்கு வாயில கூப்பிடுங்க.
எங்களுக்கு வாய் இருக்கு, நான் கூப்பிட்டேன்னா மரியாதை இல்லாத கூப்பிடுவேன், ஓகேவா? சரி விடு.
ம்.
டேய் மாமா.
டேய் வணங்க வாயா மாம நார. எங்களை பார்த்து என்ன கேட்ட? 100 ரூபாய் காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாத பசங்கன்னு கேட்டல.
அது மட்டுமா, சோம்பேறி பசங்க, சோதா பசங்க, சோத்துக்கு வழி இல்லாத பசங்கன்னு கேட்டியடா.
ம். டேய் அப்படியெல்லாம் கேட்கவே இல்லையடா.
சும்மா சோல ரைமிங் விட்டேன், சர்ருன்னு வந்துச்சு. அவன் மூஞ்ச பாத்தியா?
சரி சரி, அதெல்லாம் விடு.
ஆ ஆ.
எப்போ வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
அது இருக்கட்டும், நான் சொன்ன 100 ரூபாய் சம்பாரிச்சிட்டீங்களா?
சம்பாதிச்சிட்டோம்ல.
சம்பாரிச்சிட்டீங்களா? எப்படி சம்பாரிச்சீங்க?
யா, பிள்ளையார் கோயில் வாசல்ல உட்காந்து கையேந்தி பிச்சை எடுத்தோம். அதை பத்தி உனக்கு என்னையா?
ஏய் பங்காளி, லொகேஷன்லாம் ஏன் சொல்ற? அந்த பிச்சைக்காரன் போய் நாளைக்கு உட்காந்துட போறான்.
பேசுறது போதும், பணத்தை காட்டுங்க.
பணம்
சம்பாதிச்ச எங்களுக்கு பணத்தை காட்ட தெரியாதா?
ஏன்டா அவசரப்படுற? 100 ரூபாவை நீ பார்த்ததே இல்லையா? பங்காளி, அந்த ரூபாவை எடுத்து காட்டு.
காட்டுறோம்ல.
இருக்கு இருக்கு.
டேய் பணத்தை காணும்டா.
டேய், உன்னுடைய டக்காயத்தி வேலையெல்லாம் வேற எங்கனா வச்சுக்கடா, பணம் தேடுறா முதல்ல.
டேய் உண்மையை தாண்டா சொல்றான். இந்த பாடுற ரத்தம்.
பங்காளி, உனக்கு மூலம் இருக்கிறது நீ சொல்லவே இல்லையே.
எவனோ பிளேடு போட்டு பிக் பாக்கெட் அடிச்சிருக்கான்டா.
திரும்ப அறுத்துட்டு இருக்கிறான்.
ரத்தம்.
ஐயோ
ஐயோ பங்காளி, முன்னாடி சில்லறையை போட்டு பின்னாடி பிளேடை போட்டான்டா.
நம்ம நாட்டுல குனியறதுக்கு கூட சுதந்திரம் இல்லை, குனிஞ்சா ஒண்ணு அறுத்துறாங்களே.
என்னடா பணத்தை கேட்டா நாடகம் ஆடுறீங்களா?
யோ, நாங்க என்ன சபாவா நடத்துறோம் நாடகம் போடுறதுக்கு? அவன் அவன் பின்னாடி காயமாயிடுச்சான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான்.
உண்மையிலேயே அறுத்துட்டு இருக்கிறாங்கப்பா, நீ வேணா வந்து பாரு.
டேய் என்ன எக்ஸிபிஷனா? நீ வேற கம்னிடுறா.
அப்பா, அவங்கள பார்த்தா பாவமா இருக்குப்பா. பணம் சம்பாதிக்க அவங்களுக்கு லாஸ்டா ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா.
என் பொண்ணுங்களுக்கு வேண்டி உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தரேன். காலையில 6 மணிக்குள்ள.
இன்னொரு பக்கத்தையும் டேமேஜ் பண்ணிக்கணுமா?
அது உங்க இஷ்டம்.
ஐயோ,
காலையில 6 மணிக்குள்ள 100 ரூபாய் சம்பாரிச்சிட்டு வாங்க. நீங்க போங்க, நீங்க வாங்க.
முதல்ல நீ போடா உள்ள.
பாய் விஜய், பாய் அஜித்.
100 ரூபாய் சம்பாதிக்க வழியை கேட்டேன்,
அருப்பில் போட டிஞ்சர் கேட்டே
போதும். பங்காளி, அடுத்தவனுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லை. கரெக்டா பிளேடை வச்சு அறுத்துட்டு இருக்கிறான். நல்ல வேளை பணத்தை பின்னாடி வச்ச, முன்னாடி மட்டும் வச்சிருந்த அதேதான்.
ஆகாக காகா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன்.